வருஷம்னு சொல்லலாம். ரெண்டு வருடத்தில் முழுக்க முழுக்க கடகராசிக்காரர்கள், குறிப்பாக பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் போய் கேளுங்க, அழுதுகிட்டு இருப்பாங்க. அவருடைய வயதிற்கேற்றாற் போல அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தின் காரணமாக கடந்த ரெண்டு வருஷமாகவே தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கூட சொல்லுவேன். தொண்ணூறு சதவிகிதம் நீங்கள் தெரிஞ்ச ஒரு பத்து பேர் உங்களுக்கு, நாலு பேர் உங்களுக்கு கடகராசிக்காரன்னு கேளுங்களேன், அதில் மூணு பேர் அழுதுருப்பார். நம்மை போல நடுத்தர வர்க்க பிரிவினர் அவன் அனைவருக்குமே வந்து கெட்டது நடக்காமல் இருந்தாலே, நடந்த கெட்டது நின்று போனாலே நல்லது இல்லையா?
பெரிய ரிலீஃபா இருக்கும் அதுவே.
ஆமாம், அந்த ரிலீஃப் இப்போ கிடைக்கும். நல்ல தொழில் அமைப்பு இருக்கும். பணத்தை இழந்தவங்களுக்கு பணம் திருப்பி வருவதற்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் இருக்கும். எந்தெந்த இடத்துல எது எது உங்களுக்கு தவறி போச்சோ அல்லது கிடைக்காதவர்கள், கடந்த ரெண்டு வருஷமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது, கெட்டது நிற்க போகுது. அதுவே உங்களுக்கு ஒரு இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நல்ல செய்தி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். தொடர்ந்து நம்ம சனிப்பெயர்ச்சி பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வருட சனிப்பெயர்ச்சி கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கம்.
உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஐயா, சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள்ல இன்னைக்கு பார்க்க போறது கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு, அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நிகழும்?
பெரிய ரிலீஃப், அஷ்டமச்சனி விலக போகுது. கடந்த ரெண்டரை வருஷமா, ரெண்டு வருஷம்னு சொல்லலாம். ரெண்டு வருடத்தில் முழுக்க முழுக்க கடகராசிக்காரர்கள், குறிப்பாக பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் போய் கேளுங்க, அழுதுகிட்டு இருப்பாங்க. தொண்ணூறு சதவிகித கடகராசிக்காரர்கள் அழுகை, பிரிவு, எல்லாத்துலேயும் தோல்வி, எல்லா அமைப்புகளையும் மன அழுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தின் காரணமாக கடந்த ரெண்டு வருஷமாகவே தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கூட சொல்லுவேன்.
படாத பாடு.
ஏதாவது ஒரு அஞ்சு பர்சன்ட் யோக ஜாதகம், பௌர்ணமி சந்திரன் ஒளியோடு இருக்க பிறந்தவர்கள் மட்டும்தான் ஒரு அஞ்சு பர்சன்ட் பேர் பத்து பர்சன்ட் பேர் பாதிக்காமல் இருந்தாங்களே தவிர தொண்ணூறு சதவிகிதம் நீங்கள் தெரிஞ்ச ஒரு பத்து பேர் உங்களுக்கு, நாலு பேர் உங்களுக்கு கடகராசிக்காரன்னு கேளுங்களேன், அதில் மூணு பேர் அழுதுருப்பார். கண்டிப்பாக ஐயோ இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லை, அப்படி போச்சு இப்படி போச்சு அது போச்சு. ஆக அஷ்டமச்சனி விலகி இப்போது ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். உண்மையை ஒன்று சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்க வேண்டாம், நல்லதெல்லாம் பெரிய யோகசாலிகளுக்கு நடக்கட்டும். நம்மை போல நடுத்தர வர்க்க பிரிவினர் அவன் அனைவருக்குமே வந்து கெட்டது நடக்காமல் இருந்தாலே, நடந்த கெட்டது நின்று போனாலே நல்லது இல்லையா?
பெரிய ரிலீஃபா இருக்கும் அதுவே.
ஆமாம், அந்த ரிலீஃப் இப்போ கிடைக்க போகுது. ஒன்பதாம் இடத்துக்கு போகிற சனி வந்து உங்களுக்கு அள்ளி கொடுத்து விட போகிறதில்லை. ஆனால் எட்டாம் இடத்திலிருந்து அட்டமத்து சனியாக இருந்தவர் கெடுதல்களை நிறுத்தி கொள்ள போகிறார். ஆக நல்லது செய்யலைன்னா கூட கெட்டதை நிறுத்தி கொள்ளக்கூடிய, கெட்டது நடக்காமல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இப்போது ஒன்பதாம் இடத்து சனி மிகப்பெரிய அளவில் அவர் செய்ய போகிறார். மற்ற கிரக அமைப்புகளும் நல்லா இருக்குது. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் இருந்து வந்த விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படும்.
பெயர் இழப்பு, கெட்ட பேரை சம்பாரிச்சுக்கிட்டவங்க, கடுமையான மன அழுத்தம், இளைஞர்களுக்கு காதல் தோல்வி, பிரேக்கப்னு சொல்கிறாங்களே, தொண்ணூறு சதவிகித இள இவங்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் இளம் பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள். இளம் பருவம்னா இருபது வயசு மு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே சொல்லலாம். இருபது வயதுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் ஆனால் பெண்ணுக்கும் பெண்ணால் ஆணுக்கும் தொந்தரவுகள் இருந்தது. அதான் அஷ்டமச்சனி. ஒரு காதல் தோல்வி, ரொம்ப நம்பினவங்களுடைய ஏமாற்றம், துரோகம், அதுதான் ஒரு சரியான வார்த்தை. சனி வந்து எங்கே அடித்தா வலிக்குமோ அங்கே அடிச்சு அங்கே அடிச்சு அங்கே தான் சொல்லுவார். இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, என்னையா நீ சனி பெயர்ச்சியில் என்ன பலன் நடக்கும்னு சொன்னால் போன தடவை என்ன நடந்ததுன்னு பற்றி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னா தான் அதுதான் உண்மையிலேயே புரியும்.
ஆனா தெரிஞ்சுக்கணும் இல்லையா, எப்படி இருந்தாங்க, இனிமே எப்படி இருக்க போறாங்க.
ஆமாம், இதெல்லாம் நிற்க போகுதுன்னு சொன்னா தான் அவங்களுக்கு அந்த சனி பெயர்ச்சியோட உண்மைத்தனம் அவங்களுக்கு புரியும். நீ அப்படி இருக்க போற இப்படி இருக்க போறன்றதெல்லாம் கிடையாது. அட்டமத்த சனியின் பாதிப்புல துரோகத்தை அனுபவித்தீர்கள். என்னென்னலாம் இழக்கக்கூடாதோ அதெல்லாம் இழந்தீங்க. விலை மதிப்பில்லாத திரும்ப வர முடியாத எது எதெல்லாம், இதை நான் வந்து கோ ஒரு வார்த்தையாக சொல்லிடுறேன், அவங்கவுங்க இதோடைய அர்த்தத்தை இழந்தவங்க அப்படி இப்படி புரிஞ்சுக்குவாங்க. விலை மதிக்க முடியாத திரும்ப கிடைக்காத அனைத்தையும் இழந்தார்கள் கடகராசிக்காரர்கள் பெரும்பாலானோர், அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல. அப்போ உறவுகளில் இழம் நெருங்கிய உறவினர்கள், அப்பா அம்மா தாத்தா மாமா பாட்டி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, இந்த மாதிரி நெருங்கிய உறவுகள் விட்டு போனவர்கள், இழந்தவர்கள், பணத்தை இழந்தவர்கள், மானம் மரியாதை போன்றவைகளை இழந்தவர்கள், காதல் என்கின்ற பேரில் இழந்தவங்க, எல்லா நிலைமைகள்லையும் துரோகம். எங்கே அடித்தா வலிக்குமோ அந்த இடத்துல சனி கடந்த ரெண்டு வருஷமாக கடகராசிக்காரர்களை அடிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த அடியில இருந்தெல்லாம் மீள போறீங்க. ஒரு தைரியம் தன்னம்பிக்கை வரப்போகுது. இவ்வளவு நான் சொன்னது காரணம், இப்படிலாம் இருந்தீங்களே இனிமேல் நல்லா இருக்க போறீங்க, இப்படி நடந்ததெல்லாம் உங்களுக்கு நிற்க போது இனிமேல் நல்லா இருக்க போறீங்க அப்படிங்கிறது தான். ஒரு பிரிவு, அதாவது வரவே இழ ஒரு இழந்ததில் வந்து உயிர் இழப்புகள் திரும்ப வராது. நீங்கள் பத்து லட்ச ரூபா இழந்துட்டீங்க, பத்து லட்ச ரூபா வந்துருச்சுன்னா வந்துடும். ஆனால் ஒரு முக்கியமான உறவை இழந்துட்டீங்க, அது திரும்ப கிடைக்காது. ஆனால் ஒரு புதிய உறவு அதுக்கேற்ற மாதிரி வரும். ஒரு அம்மாவோ அப்பாவோ இறந்துட்டாங்கன்னா கூட அதற்காத்த மாதிரி ஒரு தாய் தந்தைக்கு நிகரான ஒரு உறவு, கணவனை இழந்தவர்கள், மனைவி இழந்தவர்கள், மிகப்பெரிய உறவுகளை இழந்தவர்கள் எல்லாருக்கும் காதலன் காதலி உறவுகள், பிரேக்கப் ஆனவங்களில் புதிய உறவுகள், மறுபடியும் ஒரு காதல் வரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த ஒன்பதாம் இடத்து சனி செய்யும். எந்த எந்த இடத்துல உங்களை வந்து தவிர்க்க முடியாத தாழ முடியாத மன அழுத்தங்களை கொடுத்ததோ அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியே வந்து உலகம் இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது, எதையும் நம்மளால் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற தைரியம் தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க இந்த ஒன்பதாம் இடத்து சனி. அட்டமத்தை சனி கொடுத்த அமைப்பில் எவர், நம்ம ஒரு பழமொழி உண்டு, யார் அடித்தாங்களோ அவங்களே அணைச்சிக்குவாங்க அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இல்லை, அது சனிக்கு பொருந்தும். சனிதான் ரெண்டு வருஷமும் அவங்களை அடிச்சுட்டாரே. ஆயில்ய நட்சத்திரத்தை போய் கேட்டு பாருங்க, போன வருஷம் ஓன்னு பாதி ஆயில்ய நட்சத்திரம் முக்கால்வாசி ஆயில்ய நட்சத்திரம் ஒரே அழுகை தான். அப்போ இந்த மாதிரி எங்கே அடி விழுந்ததோ, யாரால் அடிக்கப்பட்டீர்களோ அந்த இடத்துலேருந்தே அன்பு, அரவணைப்பு, ஆதரவு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. நீங்களே தப்பு பண்ணியிருப்பீங்க, அதையும் நான் சொல்லணும். உங்கள் புத்தி கெட்டு போச்சு.
கடகராசிக்காரருடைய புத்தி கெட்டு போச்சு, சனி கெட வைத்து விட்டார். அப்போ எந்த இடத்துல புத்தி கெட்டு போய் எதை செஞ்சோம் அப்படிங்கிற அந்த அந்த ரியலைஸ், ஏன் நம்ம வந்து இப்படி நடந்தது, நம்ம இந்த இடத்துல ஸ்லிப் ஆயிட்டோம், இந்த இடத்துல ஒரு தவறான முடிவு எடுத்துட்டோம், இன்னார ஏமா நம்பிட்டோம், இந்த இடத்துல ஏமாந்துட்டோம், இந்த இடத்துல நம்மளை ஆசை வார்த்தை மோச வார்த்தை காட்டி ஏமாந்துட்டாங்க, இந்த இடத்துல இந்த தொழில் பண்ணியிருக்கக்கூடாது, இந்த இடத்துல இது நமக்கு நடந்திருக்கக்கூடாது, இந்த வேலையை விட்டுருக்கக்கூடாது, இந்த இடத்துல இதை செஞ்சிருக்கக்கூடாது, இந்த மாதிரியான கூடாது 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 அப்படிங்கிற ஒருவேளை பெர்ஹாப்ஸ் if but அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒருவேளை இப்படி பண்ணியிருந்தா இது நடக்காமல் இருந்திருந்தா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபிக்ஸடாக நின்று இனிமே நல்லாயிருக்கும், நல்லா இருப்பீங்க, எந்த இடத்துலையும் ஸ்லிப் ஆக மாட்டீங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷ காலமாக கடகராசிக்காரர்களுக்கு ஏற்பட்ட சோதனையான அனுபவங்கள் ஒரு படிப்பினை, ஒரு போதனை. கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் தப்பே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அடி ஒரு அடி அடிச்சிட்டார். அந்த தப்பு இன்னும் ஒரு முப்பது வருஷத்துக்கு அவங்க நல்லா இருக்க போகிறாங்க. அஷ்டமச்சனி முடிந்ததற்கு பிறகு வாழ்க்கை செட்டில் ஆக வேண்டும் என்பது ஒரு விதி. வேலையை இழந்தவர்கள், வாழ்க்கையை இழந்தவர்கள், ஆரோக்கியத்தை இழந்தவர்கள், தூக்கத்தை இழந்தவர்கள், நிம்மதியை இழந்தவர்கள், பணத்தை இழந்தவர்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் இழந்தவர்களுக்கு அது ரெக்கவர் ஆகும். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வியாபாரம் இருக்கும், நல்ல தொழில் அமைப்பு இருக்கும். பணத்தை இழந்தவங்களுக்கு பணம் திருப்பி வருவதற்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் இருக்கும். எந்தெந்த இடத்துல எது எது உங்களுக்கு தவறி போச்சோ அல்லது கிடைக்காதவர்கள், கடந்த ரெண்டு வருஷமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. எல்லா இடத்திலும் நீங்கள் நியாயமாக ஒன்றை பெறுவதற்கு தய தகுதியானவர்களாக இருந்தும் அந்த நியாயமான ஒன்று உங்களுக்கு கிடைக்காம இருந்ததே ரெண்டு வருஷமா, அது எல்லாத்தையும் ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணுறாருன்னு அர்த்தம். அவர் ஒன்றும் உங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல. இது வரைக்கும் தடுத்து நின்ன இடத்துல இருந்து அவர் நந்தி மாதிரி அவர் விலக போகிறார். சனியால் ஒன்பதாம் இடத்துல பெரிய யோகங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்க போகிறதில்ல. ஆனால் எட்டாம் இடத்தில் செய்த கெடுபலன்களை அவர் விட்டு விட்டு போனா போது பாவம் ஒழுங்காரு அவ்வளோதான் அப்படின்ட்டு வெளியே போகிறார்.
வார்ன் பண்ணிட்டு நகர்ந்துடுறாரு.
ஆமாம், அதனால வந்து சனியால் இதுவரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள் எல்லாம் விலகி எதை இழந்தீர்களோ, நிம்மதியை இழந்துட்டீங்க, காசு பணம் இழந்துட்டீங்க, எல்லாம் தான் இழந்துட்டீங்க, இழந்தவைகளை திரும்ப பெறக்கூடிய அளவுக்கு நீங்கள் உழைச்சாதான் திரும்ப கிடைக்கும். சும்மா வந்து மறுபடியும் வந்து விழுந்துறார். மறுபடியும் உழைப்பின் உண்மைத்தனம் உங்களுக்கு தெரிய போகின்ற அமைப்பு, மறுபடியும் ஒரு அருமையாக உறவுகள் நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய, கடந்த காலத்தில் ரெண்டு வருஷத்தில் காசுனா என்னன்னு புரிஞ்சிருச்சு, உறவுனா என்னன்னு புரிஞ்சிருச்சு, நட்புனா என்னன்னு புரிஞ்சிருச்சு. இந்த மூணு வார்த்தையும் கடகராசிக்காரங்க மா மறக்க மாட்டாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பால் இழந்தவங்க நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உறவுகளால் கஷ்ட நஷ்டத்தை அடைஞ்சவங்க நல்ல உறவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வாழ்க்கையில் தோல்விப்பட்டு மனம் திருமணம் போன இப்போ டிவோர்ஸ் ஆனவங்க இவங்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சி, பிரேக்கப் ஆகி காதலன் காதலி போனவங்களுக்கெல்லாம் புதிய காதல் அமைப்புகள், புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள், ஆண் பெண் போன்றவர்கள் கிடைச்சி ரொம்ப நல்லா இருக்க போதுங்க கடகராசிக்கு. நான் சொன்ன மாதிரி கெட்டது நிற்க போகுது. அதுவே உங்களுக்கு ஒரு இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நல்ல செய்தி. கடகராசிக்காரர்கள் எல்லாருமே வயதிற்கு ஏற்றார் போல. இப்போ பிரேக்கப்னா அறுபது வயசுக்கு சொல்ல முடியுமா? அறுபது வயசுக்காரர் கடன் தொல்லையில் இருந்திருப்பார், அறுபது வயசுக்காரருக்கு ஆரோக்கிய தொல்லை இருந்திருக்கும், கணவன் நல்லா இருந்திருக்க மாட்டார், மனைவி நல்லா இருந்திருக்க மாட்டார். இவர் சம்பாதிக்கிறதெல்லாம் மனைவியோட செலவுக்கு போகும், மனைவி சம்பாதிக்கிறதெல்லாம் கணவனோட ஆரோக்கிய குறைவுக்கு போகும். இந்த மாதிரி குடும்பமே அல்லோல கல்லோலப்பட்டு சின்ன பின்னப்பட்டு கிடந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல சனி பெயர்ச்சி அந்த சனி பெயர்ச்சி.
கடகராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருந்தது அப்படின்றத ஐயா ரொம்ப அழகா சொன்னாங்க. இதே மாதிரி நாளைய தினம் வேற ஒரு ராசியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க ஐயாவை பார்க்கணும், ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் கேட்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.